எதையும் தாங்கும் இதயம் கொண்ட விருச்சிகத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 90% விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகளும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருப்பதால் எப்போது நல்ல நேரம் எப்போது கெட்ட நேரம் என்று கிரகித்துக் கொள்வதற்கே மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த நல்ல நேரத்திலும் ஒரு தடைகள் இருக்கிறது, கெட்ட நேரத்தில் சொல்லவே தேவையில்லை. கெட்டது மட்டும் அதிகமாக நடக்கிறது, நல்லது மட்டும் குறைவாக நடக்கிறது என்றால் அது விருச்சிக ராசிக்கு மட்டும்தான். துன்ப நிலை மாறுமோ, பட்டக்கடன் தீருமோ என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருவதால் இந்த வக்ர நிலை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பலரும் பல பதிவுகளில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மனச்சங்கடத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மீண்டும் ஒரு சோதனையாக பயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. நான்காம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வக்ர நிலை ஏற்படுகிறார். முதலில் வக்ரம் என்பதை என்னவென்று தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களின் கிரக சுழற்சியில் ஒரு கிரகம் ஸ்பீடாக சென்று விடுகிறது. மீண்டும் மற்ற கிரகங்கள் வரும் வரை அதனுடைய நடைப்பயணத்தை நிறுத்தி கொண்டு தன்னுடைய சக கிரகங்கள் தொடர்ந்து வருவதற்கு முன்னே சென்ற கிரகம் தன்னுடைய நடைப்பயணத்தை நிறுத்தி கொண்டு ஒரே இடத்தில் சுழன்று கொண்டிருக்கும். அதுதான் வக்ர நிலை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரே இடத்தில் சுழன்று கொண்டிருக்கும் பொழுது அதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமா என்றால் நிச்சயம் ஏற்படாது. ஆக விருச்சிக ராசிக்காரர்கள் வக்ர நிலையை கண்டு பயப்பட தேவையில்லை. இயற்கை ஜோதிடம் ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக ஆய்வு செய்துதான் மிக தெளிவான விளக்கத்தை கொடுக்கும். ஏழரை சனியிலிருந்து மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு சென்றதால் ஒரு சிலருக்கு மூச்சு விடும் நிலை ஏற்பட்டிருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அதே நிலைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அது ஏனென்றால் அவரவர் சுய ஜாதகத்தில் அவருடைய சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அவருடைய திருநாமங்களும் அவருடைய திருமண நாட்களும் சரியாக அமைய வேண்டும். நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நிலை புரியும். ஜோதிடம் என்பது பரிகார பூஜைக்குள் அடங்குவதல்ல. அவரவருடைய சுய வாழ்க்கையில் என்ன அலைகளுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை, அவரவர்களுடைய வாழ்க்கை அவரவர் கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து சில பிராக்டிகலான ஆக்டிவேட்டால் உங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்று நம்ம இயற்கை ஜோதிடம் காலங்காலமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இயற்கை ஜோதிடம் பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பதிவில் என்ன சொல்கிறோம் என்று சரியான விளக்கம் புரியும். புதிதாக பார்ப்பவர்கள் தொடர்ந்து இயற்கை ஜோதிடம் சர்ச் பண்ணி இதற்கு முன் போட்ட பதிவெல்லாம் கொஞ்சம் ராசி பலன் மட்டும் பார்க்காமல் பல பொது கருத்தான வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களை பார்த்து தன் வாழ்வில் எப்படி சீர்படுத்தி கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான பிராக்டிக்கலான விஷயங்களாக இருக்கிறது என்று ஒவ்வொரு பதிவையும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கஷ்ட நிலை ஏற்படுது என்றால் அது வெறும் பரிகார பூஜையால் சரி பண்ண முடியும் என்றால் அது சாத்தியமற்றது.
பரிகார பூஜை என்பது அவரவர் பிறப்புக்கேற்ப அவரவர் மத சடங்குக்கேற்ப செய்யக்கூடிய ஒரு நிலையாகும். அதனால் மட்டும் ஒருவருக்கு நிலைகள் மாறும் என்றால் அவரவர் பரிகார பூஜையால் மிகப்பெரிய சாதனை சாதித்து விடுவார்கள். ஆனால் அவரவர் பிறப்புக்கு தகுந்த மாதிரி இறைவனை வணங்க வேண்டும். அந்த இறைவன் அல்லாவா இயேசுவா சுவாமியா என்று இன்னும் புரியாத புதிராகவே இருக்கும். இனி எத்தனை காலம் வந்தாலும் அவரவருடைய சுயநலத்தை விட்டு வழியாமல் இந்த ஜாதி மதம் விட்டு வழியாது. ஒரு ஜாதி மதத்துக்குள் இருப்பவர்களுக்கு இயற்கை என்ன நமக்கு வலியுறுத்துகிறது என்று கண்டிப்பாக அவரால் புரிந்து கொள்ள முடியாது. மனித இனமாக மனித நேயமாக வாழ்கிறவர்கள் மட்டும்தான் இயற்கை பற்றி சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகம் என்பது பேரியக்கம். கிரக இயக்கங்கள் என்பது இறைவனால் இயக்கப்பட்ட விஷயம். அந்த இறைவன் அல்லாவா இயேசுவா சுவாமியா என்று விவாதங்கள் இல்லாமல் மனிதனாக பிறந்த அனைவரும் மனித நேயத்தோடு வாழ்ந்தாலே மிகப்பெரிய அவர்கள் ஆன்மீகவாதியாகிறார்கள். இன்னார் செய்தார் ஒருவர் அவர் நான நன்மை செய்தும் என்ற திருவள்ளுவர் வாசகப்படி யாரையும் சீண்டாத நாகம்தான் நாகமாணிக்கம் கக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அது உண்மையாக கக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த பழமொழி ஒரு உண்மையான விஷயமாகும். தனி ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதனுக்கும் தொந்தரவு செய்யாமல் யார் வாழ்கிறானோ அவன்தான் உண்மையான ஆன்மீகவாதி. அவன்தான் முற்பிறவியில் செய்யக்கூடிய நற்பலனுக்காக இப்பிறவியில் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் லக்னம் ஸ்தானமாகிய, அதாவது 1, 5, 9ஆம் இடம், இந்த இடத்தில் சுபக்கிரகங்கள் இருந்து அல்லது சுபக்கிரகங்கள் பார்வை பெறக்கூடிய அனைவரும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். யாரெல்லாம் தன்னுடைய உடலுக்கு மட்டும் வாழாமல் உடலுக்குள்ள இருக்கிற உயிருக்கு, அதாவது ஆன்மாவுக்காக வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் பிற்பிறவியில் நல்ல பலனை அடைவார்கள். முற்பிறவி நமக்கு தெரியாமல் இருக்கலாம், பிற்பிறவி நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்பிறவியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது நிஜம். நம்மை கிள்ளுனா நமக்கு வலிக்கும், நமக்கு ஆறுதல் சொன்னால் நமக்கு சந்தோஷம் மலரும். இதை நம்மளால் உணர முடிகிறது. ஃபுல்லா வேர்த்திருக்கும் போது ஜில்லுன்னு ஒரு காற்று அடித்தால் எப்படி நம்ம உணர முடிகிறதோ, அதே போல் ஒவ்வொரு விஷயத்தையும் உணரக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான் இறைவன். அந்த ஆற்றலை கொண்டு நம் வாழ்வில் நிறைய விஷயங்களை தேடணும். அப்படி தேடக்கூடிய ராசி எந்த ராசி என்றால் 12 ராசிகளிலே விருச்சிக ராசிக்காரர்கள் தேடல் ராசி என்று சொல்லலாம். இவர்கள் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள். வாழ்வில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டங்களிலும் தன் இஷ்டமான வாழ்வை தேடிக்கொள்வார்கள். அதாவது எவ்வளவு சோதனையிலும் சாதனை புரியக்கூடிய ராசி விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் தற்போது 3ஆம் இடத்துக்கு வக்ர நிலை அடைப்போகிறார். 19/6/2024 இருந்து 4/11/2024 வரை இந்த வக்ர நிலை நீடிக்கும். இதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமா என்றால் நிச்சயம் அல்ல, மிகப்பெரிய லாபங்கள் தான் ஏற்படும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 60% பேர்களுக்கு ஆண்மையே குறைந்திருக்கும்.
ஏனென்றால் நான்காம் இடம் என்பது ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம், சுகஸ்தானம். பர்சனலில் ஒரு இடம் தாம்பத்தியம். இந்த நான்காம் இடத்தில் வரக்கூடிய சனியால் விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தாம்பத்திய குறைபாடு ஏற்பட்டிருக்கும். இந்த தாம்பத்திய குறைபாடு நிவர்த்தி பெறும். இந்த 19/4/24 4/11/24 வரை தாம்பத்திய குறைபாடு ஏற்பட்டிருப்பவர் அனைவருக்கும் நிவர்த்தி பெறும். இதனால் இந்த வக்ர நிலையால் நன்மைகள் தான் நடக்கும். நான்காம் இடத்தில் வரும் சனியால் ஒரு சிலர் வீட்டுக்கு கடன் வாங்கியிருப்பார்கள், வண்டி வாகனம் டியூவுக்கு வாங்கியிருப்பார்கள். ஏனென்றால் நான்காம் இடத்தில் சனி பகவான் வரும்போது ஒரு சிலருக்கு வீடுகள் கிடைத்திருக்கும், ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் கிடைத்திருக்கும், ஒரு சிலருக்கு ஏதுமே கிடைக்காமல் அதே நிலை தான் ஏற்பட்டிருக்கும். அது எல்லா ராசியிலும் பிறந்த ஒரு 20-30% பேருக்கு அப்படித்தான் இருக்கும். அவரவர் சுயஜாதத்தை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் அந்த பட்டக்கடனை அடைப்பதற்கு கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும், அவ்வளவுதானே தவிர முயற்சிகள் மேலோங்கும். அந்த முயற்சியால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் வக்ர நிலை பெற்ற சனி பகவானால் அதிகம் தாக்கத்தை கொடுக்க முடியாது. ஒரு உடலும் உயிரும் ஒன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதனால் எந்த ஒரு இயக்கமும் இயங்க முடியும். தன்னுடைய உடல் பிரிந்த பிறகு தன்னுடைய ஆன்மாவால் எந்த ஒரு பொருளையும் தூக்க முடியாது, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. அதே போல அந்த வீரியமற்ற சனியால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாலும் கோச்சார நிலையாக ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய விருச்சிக ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கஜகேசரி யோகம் என்று பெயர் ஏற்படும். இந்த கஜகேசரி யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும், எதிரியை வீழ்த்தக்கூடிய நிலைகள் ஏற்படும். மீண்டும் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் உங்களுக்கு சிறு சிறு எதிர்ப்புகள் தோன்றக்கூடும். இப்பதான் எதிர்ப்புகள் குறைந்தது என்று அப்பாடா என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு மீண்டும் எதிர்ப்பா என்று பயப்பட வேண்டாம். மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஒரு சில துஷ்ட சக்திகள் போன்ற மனிதர்கள் உங்களுக்கு சில இடையூறுகளை கொடுப்பார்கள். அந்த இடையூறுகளைக் கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் முன் எடுத்து சென்ற பாதத்தை நீங்கள் விட்டுவிடாமல் தொடர்ந்து பயணிங்கள். நிச்சயம் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். ஆக விருச்சிக ராசிக்கு பலரும் பலவிதமாக வீடியோக்கள் போட்டு மூன்றாம் இடத்தில் வரும் சனியால் மிகப்பெரிய பாதிப்பு என்று பயமுறுத்தும்படி சில பதிவுகள் பதிவிட்டிருக்கலாம். நீங்கள் எந்த பதிவை கண்டும் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சியே உங்களுடைய வெற்றிக்கு துணையாக நிற்கும். உங்களுக்கு இயற்கை ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய திருநாமங்களை சரியாக அமைத்து கொண்டு உங்களுடைய திருமண நாட்கள் என்பது பல பதிவில் பல விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த பதிவிலும் ஒரு சில துளிகளை எடுத்து உரைக்கிறோம். திருமண நாள் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான நாட்களில் இருக்க வேண்டும். சமமான நாட்களில் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் உணர்வை இன்னொருவர் புரிந்து கொள்ள முடியும். ஒரு திருமணம் என்பது ஒரு ஆணுக்கு அந்த நாட்கள் வேல்யூவாக இருந்து ஒரு பெண்ணுக்கு டவுனாக இருந்தால், திருமணத்துக்கு முன் இவர்கள் உயிர்க்குயிராக காதலித்திருந்தாலும் யாருக்கு டவுனாக இருக்கிறதோ அவர்களுடைய உணர்வுகளை யாருக்கு வேல்யூ அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்க ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அதனால் உயிர்க்குயிராக காதலித்தவர்கள் வெக்ஸ் ஏற்படும். இதனால் பல இடையூறுகள் ஏற்பட்டு மற்றவர்கள் பஞ்சாயத்து சொல்லும் அளவுக்கு நிலைகள் ஏற்பட்டு பல திருமண நாட்கள் டிவோர்ஸில் முடியும். அதே போல ஒருத்தர் பொருத்தங்கள் சரியாக இருந்தும் திருமண நாட்கள் இருவருக்கும் சரியில்லை என்றால் இவர்கள் இருவரும் ஊர் உற்றாரிலிருந்து தனித்து பிரிக்கப்படுவார்கள். அதாவது ஊரை விட்டு ஒதுங்கப்படுவார்கள், தன்னுடைய உறவை விட்டு ஒதுங்கப்படுவார்கள். இவர்கள் இருவர் மட்டும் ஒற்றுமையாக இருந்து கஷ்ட துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு வருவார்கள். உறவினர்கள் எல்லாம் தன் பெண் வீட்டார் உறவினரும் சரி, ஆணுடைய தாய் தந்தை உறவுகளும் சரி, இரு வீட்டார்களும் ஒதுங்கி விடுவார்கள். நீங்கள் தனிச்சையாக கடலிலே துடுப்பில்லாத படகு போல நீங்கள் மிதக்க வேண்டிய நிலை ஏற்படும். இயற்கை ஜோதிடம் ஆராய்ச்சியே என்ன செக்ஷன் என்றால், திருமண வாழ்வை எப்படி நாம் சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். பொத்தம் பொதுவாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களில் திருமணம் செய்யக்கூடாது. பொத்தம் பொதுவான திருமண நாட்கள் என்பது யூடியூபில் ராசி பலனை பொதுவாக சொல்லுவது போல இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்தை பரிசோதித்து எப்படி நம்ம சரி பண்ணி கொள்கிறோமோ அதே போல அவரவருடைய திருமண நாட்களை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் முற்பட்டால் இயற்கை ஜோதிடத்தை அணுகவும். இதற்கு உங்களுக்கு சரியான ஒரு சொல்யூஷனை கொடுத்து, இந்த திருமண நாட்கள் சரியில்லை என்றால் 15 வருடம் 20 வருடம் கழித்து கூட ஒருவருக்கு கோமா ஸ்டேஜ் போகக்கூடிய நிலை ஏற்படும். ஒருவருக்கு மிகப்பெரிய விபத்தில் மிகப்பெரிய கண்டத்தில் மாட்டக்கூடிய நிலை ஏற்படும். அதுவே திருமண நாட்கள் நல்லா இருக்குது அப்படி என்றால் 20 வருடம் கழித்து நீங்கள் ஒரு மந்திரி ஆவீர்கள் என்றால் நிச்சயம் மந்திரி ஆவீர்கள். இப்படி பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்ததாக இருக்கிறது திருமண நாட்கள். திருமண நாட்கள் என்பது சாதாரணமாக எடுக்கக்கூடாது. ஒரு திருமண நாட்கள் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, ஊரறிய உலகம் அறிய உலக மக்களுக்கே சாப்பாடு போட்டு திருமணம் செய்தாலும் சரி, உங்களுடைய திருமணம் மணமகனுக்கும் மணமகளுக்கும் சரிசமமான நாட்களாக தேர்வு செய்து அந்த மாதிரி நாட்களில் தான் திருமணம் செய்ய வேண்டும். ஒருவருக்கு வேல்யூ அதிகமாக இருந்து ஒருவருக்கு வேல்யூ கம்மியாக இருந்தால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவீர்கள். இருவருக்கும் கிரகநிலை சரியில்லாமல் இருந்தால் இருவரும் மற்ற உறவுகளிடம் இருந்து தனித்து வாழ வேண்டிய நிலை ஏற்படும். இதை பற்றி விரிவாக்க சொன்னால் வீடியோ லெங்க்த்தாக போய்கொண்டே இருக்கும். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரவர் சுயஜாதகத்தை இயற்கை ஜோதிடமிடம் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இதை பற்றி சரியான ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கொடுத்து ஜோதிடம் என்றால் என்ன, ஜோதிடம் எதற்காக பார்க்க வேண்டும், திருமண நாட்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய திருநாமங்களை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும், உங்களுடைய வாழ்வை எப்படி புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் கிடையாது. ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம கையில் இருக்கிறது. கிடைக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் எப்படி நிம்மதியாக வாழ வேண்டும் என்று இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு ஒரு கல்வியாக சொல்லிக் கொடுக்கிறதே தவிர பரிகார பூஜை என்று ஏமாற்று வேளையில் இயற்கை ஜோதிடம் இயங்குவது இல்லை என்பதை ஆணித்தரமாக நீங்கள் புரிந்து கொண்டு மூட நம்பிக்கையை விட்டுவிட்டு உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் பரிசோதித்து ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வி என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இந்த கல்வியை உங்கள் வாழ்வில் நீங்கள் பிரயோகப்படுத்தினால் நிச்சயமாக கல்வி என்றைக்கும் தோற்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். புரிந்து கொண்டவனுக்கு பூலோகமும் சொர்க்கம்தான், புரியாதவனுக்கு தேவலோகமும் நரகம்தான். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது ஏதும் அறியாமல் பிறக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ கற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் ஒரு சரியான செக்ஷனை நாம் கற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடுவோம். மனித வாழ்வை மேம்படுத்த எவ்வளவோ பாடங்கள் இருக்கிறது கற்றுக்கொள்ள. இந்த முறையான செக்ஷன் படி இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு உங்கள் வாழ்வை மேம்படுத்த சரியான ஒரு செக்ஷனை எடுத்து உரைத்து அந்த பாதையில் நீங்கள் பயணித்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வு எந்த மாதிரியான ஏழரை வந்தாலும் சரி, எந்த மான அர்த்தமாஸ்டர் சனி வந்தாலும் சரி, கண்டக சனி வந்தாலும் சரி, மங்கு சனி, பொங்கு சனி, எந்த விதமான ஏழரைகள் வந்தாலும், சுனாமி வந்தால் நீச்சல் அடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், சூறாவளி வந்தால் மிதக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல் வாழ்வில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் தன்னை ஒரு நிலைநிறுத்தி எந்த ஒரு கஷ்டத்திலும் தான் ஒரு அக்யூஸ்ட் ஆகாமல் தன்னையும் தன் வாழ்வையும் மேம்படுத்த இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு இந்த ஜோதிடத்தை நீங்கள் பார்த்து கொள்ளும் பொழுது ஒரு கல்வியாக உங்களுக்கு சொல்லி ஜோதிடம் என்பது மனித வாழ்வுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான அவசியமானது என்று உங்களுக்கு எடுத்துரைத்து அதை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதையும் விளக்கமாக எடுத்துரைத்து உங்களுக்கு வாழ்நாள் குருவாக கூட செயல்பட இயற்கை ஜோதிடம் காத்திருக்கிறது. இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் அதில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் எப்படிப்பட்ட சிக்கலான நேரங்களையும் எப்படி பேஸ் பண்ணி ஜெயிப்பது என்று இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு சொல்லித்தர காத்திருக்கிறது. யாருக்கெல்லாம் இயற்கை ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களெல்லாம் சுயஜாதகத்தை பார்த்து கொண்டது மட்டுமல்லாமல் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் முன்கூட்டியே நீங்கள் எடுத்து வைக்கும் அடியால் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்திலும் இன்பத்தை காண முடியும் என்று இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு உறுதியளிக்கிறது.
அதனால் வக்ரம சனியை கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வக்ரம சனி ஒரு சில பாதிப்பை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய முயற்சியின் காரணத்தால் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு சோதனையும் சாதனையாக மாறும் என சொல்லி விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு இறையருள் கிடைக்கணும். இறையருளோடு இந்த திருவருளும் இந்த குரு அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.